எல்லாம் வல்ல சிவபெரும்புரின் திருவருளும் குருவர்களும் உள்ளின்று உணர்த்த வேண்டி என்னை விட பெரியவர்களை எல்லாம் தாழ்ந்து வணங்கியும் உன்னை தவத்தின் பயனாக சிவஞான செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கையோடு என்னையும் தொடரக்கூடிய அன்பர்களுக்கு எல்லா சிவமங்கல நலன்களையும் விளைவிக்க வேண்டும் என்று இறைவனை இறங்கி இந்த சிவஞான வேள்வியை எளிஞான பூஜையை தொடங்குகிறேன் சமீப காலமாக திருக்குறள் என்பது தன்னுடைய சமயத்து நூல் சம்னுடைய சமயத்து நூல் என்று சொல்லி முன்னதாகவே சமணர்கள் எல்லாம் கூட அப்படியெல்லாம் சொல்லி கோரியதாக எல்லாம் வந்து வரலாறுகள் உண்டு அப்பொழுதும் அது தவறு என்று தெரிந்தும் பல காரணங்களுக்காக துணைமுன துரோக கூட்டம் அது எப்பொழுதுமே இருக்குது உலகம் தோன்றியது முதல் பகை கூட்டமும் தேச துரோக கூட்டமும் சமய துரோக கூட்டமும் இறைவனுடையமிருந்து எல்லா நலன்களையும் பெற்று உள்ளிருந்தே சதி செய்து இறைவனுக்கு எதிராக செயல்பட்டு அதற்கான தண்டனைகளை அடையக்கூடிய அந்த கொடியோர்கள் எப்பொழுதும் கலந்துதான் இறைவன் இங்கே படைத்திருக்கிறார்கள் அவரையும் அவர்களையும் செம்மைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு இப்பொழுது சமீப சில சமயத்தார்கள் திருக்குறள் எங்களுக்கு உரிய நூல் திருக்குறளை வந்து எங்கள் கடவுளை தான் வந்து சுட்டுகிறது எங்கள் சமய கருத்துக்களை தான் எடுத்து வைக்கிறார்கள் என்று சுட்டுகிறார்கள் அதற்கு துணை போகக்கூடிய விலைக்கு போகக்கூடிய விலைக்கு போய் சமய துரோகத்தோடு அல்லாமல் தேச துரோகமும் செய்யக்கூடிய ஒரு கூட்டம் எப்பொழுதும் போல அவர்களுக்கு பின்னணியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது இதற்கு நம்ம நம்மவர்கள் கூட வந்து வரிந்து கட்டிக்கொண்டு கொண்டு இல்லை திருக்குறள் வந்து எங்கள் நூல்தான் சைவ சமயத்தை சார்ந்த நூல்தான் என்று அவர்களுக்கு பதில் வேறு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் ஒரே ஒரு வினா ஒரே ஒரு வினா முதல் அதிகாரம் இருக்கிறதே சிவபெருமானையே வந்து போற்றக்கூடிய சிவபெரு போற்றக்கூடிய வேதத்திலே நமசிவாயச சிவதராயசே என்று அடையாளம் காட்டப்பட்ட சிவபெருமான் திருவடியையே சேரு வேண்டுமென்று சுட்டக்கூடிய முதல் அதிகாரம் இருக்குது அதற்கு என்னடா பதில் சொல்கிறாய் என்று ஒன்று கேட்க வேண்டும் அதுலேயும் வந்து சுருக்கமான கேள்வி உன்னுடைய சமயத்திலே இந்த திருக்குறளுக்கு நீ உரிமை கோருகிறாயே உன்னுடைய சமயத்திலே இந்த ஊனடைந்த உடம்பின் பிறவியே தானடைந்த உறுதியை சாருமாள் தேனடைந்த மலர் பொருள் என்று மானடம் செய் வரதற்பற்றால் தொடர் என்று சொல்லி அந்த இறைவனோட திருவடியை வந்து சிந்தித்து இந்த இறைவனுடைய திருவடியை வந்து அடைய வேண்டும் என்ற ஒரு இலக்கை இந்த ஊனடைந்த உடம்பு பிறவியை நாம் எடுத்தலாம் இறைவன் திருவடியை தான் அடைய வேண்டும் என்று சொல்லி அந்த திருவடி பற்றியே வந்து சொல்கிறதல்லவா முதல் அதிகாரத்தில் அங்கே திருக்குறள் திருவள்ளுவர் சுட்டுகிறார் அல்லவா அது வேத நெறியிலே சொல்லப்பட்ட வேத ஆகம நெறியிலே சொல்லப்பட்ட வேத ஆகம நெறிவின் பிழிவான திருமுறைகளிலே சொல்லப்பட்ட இறைவன் திருவடியை சார்தல் என்று அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த இலக்காகிய சாயோக்கிய நிலையை வந்து சுட்டக்கூடிய அந்த கருத்தினை சொல்லக்கூடிய சமயமா உங்கள் சமயம் என்று சொல்லி ஒதுக்கி விட்டு போக முடியும் அவர்களுக்கெல்லாம் பதிலே சொல்லக்கூடாது சரி இந்த திருக்குறள் வந்து உங்களுடைய சமயத்து என்று சொல்கிற சொல்லி கொண்டு போ நீ அதன்படி ஒழுகு அதன்படி நேர்மையாக வாழ இறைவனை வந்து அடைய நறுப்பேர்களை எல்லாம் அடைய என்று சொல்லிவிட்டு ஒதுக்கி விட்டு போக அவர்களுக்கெல்லாம் போய் பதில் கொண்டு அவன் எதையோ வந்து சொல்கிறான் இந்த ஒன்றுக்கு சொல் உன்னுடைய சமயத்தில் உன்னுடைய சமய நூல் நீ வந்து போற்றக்கூடிய நூல் திருவடியை அடைய வேண்டும் இறைவன் திருவடியை அடைய வேண்டும் என்று எங்காவது சொல்கிறதா இதுக்கு பதில் அவர்களால் சொல்ல முடியாது அல்லவா பாருங்க தேவர் குரலும் திருநான்ம மறைமுடிமும் இப்படியெல்லாம் வந்து கோருவார்கள் என்று தெரிந்து என்னமோ அந்த மூதாட்டி ஞானிகள் அவர்கள்லாம் வந்து சிவபெருமான் திருவருளால் உலகத்திற்கு அறத்தை உரைத்து அவ்வப்போது நெறிப்படுத்துவதற்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் சிவபெருமான் அங்கே சிவலோகத்திலே பயிலக்கூடிய முனிவர்கள் நிலையில் உள்ளவர்களை எல்லாம் ஆண்களாகவும் பெண்களாகவும் படைப்பார் அந்த வகையிலே படைப்பிக்கப்பட்டவர் நமது அவை முதலாட்டி அற்புதமான ஒரு பொருள் இப்படியெல்லாம் வந்து பின்னால் கோருவார்கள் அவர்கள் நூல்தான் என்று உங்கள் நூல் என்று சொல்லி நாங்களும் எங்களை நான் எங் நாங்களும் அதில் வந்து உரிமையை கொண்டாடுகிறோம் அதை நாங்கள் போற்றுகிறோம்னு சொன்னால் நீ போற்று எங்கள் நூல் எல்லாமே போற்றத்தக்க தான் நீ வந்து கற்று போற்று யாரும் வேண்டாங்களே திருவள்ளுவரே வந்து எங்கள் கடவுளை தான் சுட்டுகிறார் அவர் எங்கள் சமயத்தை தான் சார்ந்தார் என்று சொல்லி எங்களுடைய ஒரு குருவுக்கு அவர் சீடர் என்றெல்லாம் சொல்லி என்னென்ன உளர வேண்டுமோ எந்த ஒரு பைத்தியகாரத்தோ தனத்தோட எல்லைக்கே போகிறார்கள் அதற்கு இங்கே துணை போகக்கூடியவர்கள் என்ன உலக பொதுமுறை இல்லை உலக பொதுமுறை என்றால் தீயோர்களுக்கெல்லாம் இது மறை அல்ல தீயோர்களை விளக்கணும் விலங்கு மனித உருவத்திலேயே விலங்காக வாழக்கூடியவனெல்லாம் விளக்கணும் அவனுக்கெல்லாம் கிடையாது யார் வந்து நல்ல நெறியிலே நின்று இறைவனுடைய திருவொடியை நாட வேண்டும் இறைவனை சார வேண்டும் அறத்தோடு வாழ வேண்டும் என்று விரும்பி பயணிக்கிறார்களோ இறைவனை நோக்கி அவர்களை முறையாக இறைவன் திருவடியை நோக்கி செலுத்தக்கூடிய ஒரு ஒப்பற்ற நூல் நான் கூட அன்பர்களுக்கு சொல்வேன் ஒருவன் வந்து ஒரு வாழ்க்கையை நடத்த வேண்டும் செம்மையாக நான் நடத்த வேண்டும் இறைவன் அன்பிற்கு ஆளாக வேண்டும் இறைவனுடைய திருவடி பேரை அடைய வேண்டும் என்றால் திருக்குறளை மட்டும் முற்றக்கற்று அதன் வழி ஒழுகி வாழ்ந்தாலே இறைவனுடைய திருவடியை அடைந்து விடலாம் முன்னதாகவே இதான் அடையாளம் காட்டி இல்லையா நீ வாழ்ந்து கொண்டே இரு எல்லா ஆட்சி அதிகாரங்களையும் பெற்று நன்றாக இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டு அறத்தில் தலை நின்று இறைவனுடைய திருவடியை அடைவதற்கான அந்த செந்நெறியிலே செல் என்று சொல்லி அங்கே ஆற்றுப்படுத்துவது என்ன என்றால் வேத நெறி வேத உபநிடத வேத சிவாகம வேத சிவாகம புராண திருமுறைகள் வழியிலே நெல் என்று சொல் வே அது சொல்லப்படுவது என்று நாம் அப்படி எடுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும் திருமுறைகளை நம்ம வந்து சிவாகமங்களோட கருத்து வேதத்தின் கருத்துக்களை எல்லாம் பின்னால் வந்தவர்கள் திருவள்ளுவருக்கு பின்னால் வந்த நமது ஆச்சாரியர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தோன்றியவர்கள் அவர்களை அதையெல்லாம் நமக்கு வந்து வகுத்து கொடுத்து கொண்டு போயிருக்கலாம் அப்படி வந்து நான் சொல்லணும் அப்போ அதனால தான் இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் ஞானி என்று என்பதால் சிவபெருமான் இவர்கள் வாக்கு வழியாக ஒரு அற்புதமான ஒரு பாடலை நல்வழி என்று சொல்லி அவர்கள் எழுதிய யாத்த நூலில் நாற்பதாவது பாட்டு தேவர் குரலும் திருநான் மறைமுடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர் என்று ஒரு பாட்டு இது எல்லா அன்பர்களும் நான் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் இதற்கு வந்து சரியான பொருள் எங்கேயுமே விரித்து சொல்லவில்லை இந்த முனி மொழியும் என்றால் என்ன என்று தெரியாமல் நான் இருக்கிறார்கள் யாருக்கும் அவரவருக்கு தெரிந்த விளக்கத்தை சொல்கிறார் தேவர் குரலும் தேவாதி தேவனாகிய சிவபெருமான் என்று திருவள்ளுவர் வழியாக நமக்கு அருளிய அந்த குரல்களும் தேவர் குரலும் திருநான்மறை முடிவும் திருநான்மறைனா நான்கு மறை ரிக்வேதம் எஜுர்வேதம் சாமவேதம் அதர்மன வேதம் என்று நான்கு வேதங்கள் அந்த வேதங்களோட சாராம்சமாக இருக்கக்கூடிய முடிந்த முடிவாக இருக்கக்கூடிய சைவ சித்தாந்த கருத்துக்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய சிவபெருமானால் மண்ணு மாமலை மகேந்திர மதலில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தார்களே அந்த அந்த ருத்ரர்களுக்கெல்லாம் இல்லையவா அந்த சிவாகமங்கள் இருக்கு இல்லையா இருபத்தெட்டு ஆகமங்கள் அதுதான் திரு திருநான்மறை முடிவு முடிந்த முடிவாக இறைவன் பரமுருள் சிவபெருமான் ஒரு ஒருவரே அவரை அடைய உயிர்களோட இலக்கே சிவபெருமானே என்று சொல்லி தெளிவாக உணர்த்தக்கூடிய அந்த சைவ சித்தாந்த நூல்கள் இருக்கு இல்லையா அதுதான் நான்மறை முடிவு நான்மறைகள் என்றால் அந்த நான்கு வேதைகள் குறிக்கும் அவைகள் வந்து பகரக்கூடிய முடிந்த முடிவாகிய அந்த செந்நெறி இருக்கிறது அல்லவா சிவநெறி இருக்கிறது அல்லவா தெளிவான தெளிந்த ஒரு நெறி இருக்கிறது அல்லவா அந்த சிவாகமங்களை தான் இங்கே வந்து சுற்ற சுற்றார் தேவர் குரலும் திருநான்மறை முடிவும் முடிந்த முடிவு எது சித்தாந்தம் சைவ சித்தாந்தம் சிவமே பர பரம் ஏக ஏக இறை என்பதை சுட்டக்கூடிய அந்த உயர்ந்த நெறி மூவர் தமிழும் அவர்கள் எதை வந்து மூவர் தமிழில் எதையாக எவற்றை ஒருத்திருக்கிறார்கள் வேதங்களில் சொல்லப்பட்ட நெறிகளையும் சிவாகமங்களில் சிவபெருமானால் பகரப்பட்ட அந்த நெறிகளையெல்லாம் நமக்கு தமிழிலே வடித்திருக்கிறார்கள் நம்முடைய அதாவது மாதவம் செய்த தென் திசை நமது முன்னோர்கள்லாம் இங்கே உலகத்திலே வந்து சிறந்த நாடு இந்திய நாடு சிவபூமி அதிலையும் வந்து ச வந்து அறிவுபூர்வமாக ஒரு சித்தாந்த சித்தாந்த வித சைவம் வந்து விளங்கக்கூடிய இறைவன் நேரடியாக இறைவனையே வந்து ஐக்கியமாக கூடிய நெறியை கொடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த சைவ நெறியை இங்கே போற்றக்கூடிய பகுதி நமது தமிழக பகுதி இந்த தமிழக ப பகு பிறப்பதற்கே வந்து தவம் செய்ய வேண்டும் அது சைவ நெறியை பின்பற்றக்கூடிய குளங்களிலே இல்லங்களிலே பிறப்பதற்கு மிகவும் தவம் செய்திருக்க வேண்டும் அப்படிப்பட்ட மக்களுக்கெல்லாம் வந்து இந்த வேதத்தையும் ஆகம கருத்துக்களையும் சிவாகம கருத்துக்களையும் தமிழிலே வந்து பகர வேண்டும் என்று சொல்லி வேதத்தை தமிழில் விரித்தார் என்று சேர்க்கிழார் பந்தநல்லூரில் ஞானசம் இந்த சொல்கிறார் தமிழை விரித்து இந்த தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கெல்லாம் இந்த ஞானத்தை சிவஞானத்தை ஊட்ட வேண்டும் கருணையால் அந்த மூவர் வழியாக சிவபெருமான் இருக்கார் இல்லையா அந்த அவர்கள் மொழி அவர்களுடைய அந்த தமிழும் முனிமொழியும் முனி மொழியும் என்றால் பொது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் புராணங்களை எப்படி வந்து வாக்காளையோ எழுத்து வடிவாகவோ எல்லாம் எழுத்து சிவநெறிகளையெல்லாம் எடுத்து வேத நெறி எடுத்து ஏம்பினால் எல்லா உயிர்களாலையும் பற்ற இயலாது எல்லா உயிர்களுக்கும் பற்ற இயலாது என்ற பெருங்கருணையால் இறைவனை பல பாத்திரங்களை வந்து பிறப்பித்து ராமாயணம் மகாபாரதம் அதை போல இதிகாசங்களாக இருக்கட்டும் ஏன்னா ராமாயண மகாபாரதம் என்ன சொல்கிறார் இவர் என்று ராமாயண மகாபாரதத்தில் உள்ள அத்தனை பாத்திரங்களும் சிவபூஜை செய்யக்கூடியவர்கள் இதை முதலில் புரிந்து கொண்டால் உங்களுக்கு போதும் நன்றாக சிந்தித்து பார்த்தால் இதெல்லாம் விளங்கும் அத்தனை பாத்திரங்களும் எல்லாமே விபூதி பூசக்கூடியவர்கள் அவர்களுக்கு பின்னால் வந்தவர்கள் வேற மாற்றி அமைத்திருக்கிறார்களே ஒழிய எல்லாருமே திருநீர் அணியக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு பெரியவர்கள் எல்லோரும் சிவத்தையே வணங்கி அவர்களை அறக்கர்களாக இருக்கட்டும் நல்லவர்களாக இருக்கட்டும் தீயவர்களாக இருக்கட்டும் எல்லாமே சிவ வழிபாடு ஒவ்வொரு பாத்திரமும் ஒரு பாத்திரிவலிங்க பூஜை என்று சொல்லி அவர்கள் இஷ்ட தெய்வமாக சிவத்தை வைத்து பூசித்தவர்கள் அப்புறம் என்ன அதில் என்ன வாழ்வியல் நன்னறிகள் வேத நெறிகள் எப்படித்தான் வாழ வேண்டும் என்று அறநெறிகள்லாம் அங்கே புகழப்பட்டிருக்கிறது திருக்குறளில் வந்து சொல்லப்பட்ட அத்தனை நெறிகளும் அந்த ராமாயணத்துலையும் மகாபாரதத்துலேயும் இருக்கா இல்லையா அதனால் இது வந்து எல்லோருக்கும் உரிய நூல் அப்படிலாம் பார்க்கணும் முனிமொழியும் என்றால் அங்கே நந்திதேவருக்கு இந்த புராணங்களையெல்லாம் சிவபெருமான் உபதேசம் செய்ய அந்த நந்திதேவர் வியாசர் அந்த வியாச முனிவருக்கு மொழிய சூத முனிவர் அதான் புராணிங்கிற என்று பெரு சூத முனிவர் என்று சொல்லி ஒரு பிராமணருக்கும் பிராமணர் அல்லாதவருக்கும் பிறந்தவர் சூதமுனிவர் இங்கே எந்தவித வேறுபாடும் இந்து சமயத்திலே கிடையாது சைவ சமயத்திலே கிடையாதுன்றதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய உதாரணம் வியாசர் யார் ஒரு மீனவ பெண்ணோட பிள்ளை இல்லையா இங்கே ஏதாவது ஜாதி குல இழிவு ஏற்றத்தாழ்வுலாம் இங்கே இருக்கிறதா இவன் தான் உண்டாக்குறான் ஏன் ஜாதியெல்லாம் சொல்லி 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 ஏற்றத்தாழ்வுலாம் இவன் தான் சுட்டி சுட்டி உண்டாக்குற வழி அந்தந்த ஜாதிகார யாரும் பிற ஜாதிக்காரர்களை இழுத்து நோக்கிறது இல்லை இழுத்து பேசுகிறதில்லை இப்படியெல்லாம் வந்து இப்ப இவன் தான் செய்கிறாங்க எல்லாத்தையும் கடந்தது நம்ம முனி மொழியும்னா அந்த சூத முனிவர் வந்து வேத முதல்வன் முதலே முதலாக விளங்கி வையம் ஏத ஏதப்படாமல் உலகத்தவர் ஏ ஏத்தல் செய்ய பூத முதல்வன் முதலே முதலாக புழிந்த சூதன் ஒளிமாள் என்று கலிக்கோவை என்று சொல்லுகின்ற என்று ஞான சம்பந்த பெருமானால் இந்த சூத முனிவரால் கழிவறுத்த பார்க்கலாக வரையப்பட்ட பகரப்பட்ட பதினெட்டு புராணங்களையும் படி என்று சொல்கிறார் என்று அதற்கு சேக்கரார் பெருமான் நமக்கு வந்து விளக்கம் சொல்லியிருப்பார் வாழ்க அந்தனர் என்று எழுதி பகர்ந்த அந்த திருப்பாசுரத்திலே எட்டாவது பாடல் வைகை நீரிலே இந்த பாட்டை உள்ளடக்கிய ஏடுகள் அங்கே போட வைகை வெள்ளத்திலே ஓடக்கூடிய வெள்ளத்திலே உலகோர்க்கான பாண்டியனும் மங்கேக்கரசையாரும் குளச்செறியாரும் சமணர்களும் பௌத்தர்களும் உலகோரெல்லாம் காண வரைந்து பகிர்ந்து அந்த ஆற்றிலே இட அது எதிர்த்து போனதல்லவா ஏழு கிலோமீட்டர் திரு ஏடகம் வரை வந்து எதிர்த்து நீரை எதிர்த்து போனதில் அதில் உள்ள ஒரு பாட்டு என்று அதை புரிந்து கொள்ள வேண்டும் அவன் புராணங்களை படிக்க வேண்டும் சிவனடியார்களாக இருக்கக்கூடியவர் சைவத்தை பயிலக்கூடியவர்கள் புராணங்களை வந்து முற்றிலுமாக படிக்க வேண்டும் அதுதான் மூவர் தமிழும் முனிமொழியும் என்றால் சூத முனிவர் வழியாக பகரப்பட்ட அந்த பதினெட்டு புராணங்களையும் அது என்ன பதினெட்டு புராணம் பத்து தானே சிவ புராணம் நான்கு விஷ்ணு புராணம் ரெண்டு பிரம்ம புராணம் ஒன்று சூரிய புராணம் ஒன்று அக்னி புராணம் அந்த எட்டு புராணங்களையும் அவர்களே எல்லாம் முதன்மையாக வைத்து பேசுகிறது என்றால் எவரை முதன்மையாக வைத்து பேசினாலும் அது ஏக இறை சிவன் என்பதால் சிவத்தையே முதன்மையாக வைத்து பேசுவது என்ற பொருள் என்பதால் நீங்கள் வந்து அவற்றையெல்லாம் வந்து படிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அதான் முனிமொழி என்றால் சூத புராணிகர் வழியாக வழங்கப்பட்ட பதினெட்டு புராணங்கள் என்று சொல்லணும் நூல்களில் இந்த விரிவாக இல்லை கோவை திருக்கோவையா மணிவாசகர் வழியாக வந்து திருவாசகமும் மணிவாசகர் அருளிய திருவாசகமும் திருமூலர் சொல்லும் அவர் என்ன சொல்கிறார் திருமூலர் ஒன்பது ஆகமங்களை தானே நான் அப்படி மொழிபெயர்த்துருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறார் இல்லையா அதை வந்து பா பாடியிருக்கிறேன் என்று சொல்லி திருமூலர் வாக்காளே சொல்கிறார் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர் ஆகிய திருக்குறளை வந்து முன் முற்றிலுமாக வேத நூலிலே கண்ட கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு ஒப்பற்ற நூல் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் அதனால அவர்கள் எதை வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும் இந்த யார் இந்த அவையாரு அவங்களோட நூலுக்கே ஆத்திச்சூடி கொன்றே வேண்டன் இப்படி யாராவது எழுதிய ஆத்திசூடி கொன்றை வேந்தன் நல்வழி அவங்களோட நூல் ஆத்திச்சூடினா யார் ஆத்திய சூழி இருக்கிறது பெருமான அவர் ஒருத்தர் தானே கொன்றைவேந்தன் கொன்றைய சூழிய பெருமானை தவிர வே அவரை தவிர யாருமே இல்லையே ஆத்தி சூழலில் அரணை மரவேல்னு முப்பதாவது பாட்டு அரணை மரவேல்னால் சிவபெருமானை மரவேல் அரண் என்ற சொல் சிவபெருமானுக்கு மட்டுமே வந்து இது சிவத்தை பேணியில் தவத்துக்கழகு கொன்றைவேந்தெல்லாம் இருபத்தெட்டாவது பாட்டு இதெல்லாம் வந்து மறைத்து விட்டார்கள் இந்த நூலெல்லாம் எங்கே தூக்கி எதிக்கிட்டானுங்க அறநூல்கள் பூரா அறநூல்கள் ஆத்திசூடி கொன்றை வேந்தன் நல்வழி மூதுரை முதுமொழி காஞ்சி ஏலாதி நல்வழி எவ்வளவோ அற அறநூல்கள் அற அறத்தை மட்டும் வந்து உணர்த்தக்கூடிய வாழ்வியல் பண்பு நலன்களை எல்லாம் வந்து உணர்த்தக்கூடிய நூல்கள் எல்லாவற்றையும் மறைத்து விட்டு மனிதர்கள் மிருகமாக வாழ்க்கின்ற தமிழருக்கு உள்ள பெருமை தரக்கூடிய தமிழர்களை செம்மைப்படுத்தக்கூடிய அத்தனை நூல்களும் வந்து மறைக்கப்பட்டு எங்கேயோ ஒரு மூளையில் முடங்கி இருக்கின்றன இவைகளெல்லாம் எடுத்து உரைக்க வேண்டும் என்பது தான் நம்மளுடைய ஆசை நல்வழியில் என்ன சொல்கிறாரு சிவாயண்ணமை என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை சிவாயண அம்மா சொல்கிறாங்க நம என்று சிந்தித்திருப்பாருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை உபாயம் இதுவே மதியாகும் அல்லாதையெல்லாம் விதியே மதியாகிவிடும் சிவபெருமான் தான் ஏக இறை என்று சிவாயணம்மை என்று சொல்லி அவனுடைய சிந்து திருநாமத்தை சிந்தித்திருந்தால் உனக்கு வந்து உனக்கு விதிக்கப்பட்ட தீவினைகள் வந்து உனக்கு எந்த துன்பத்தையும் வந்து கொடுக்காது இதை தவிர வேறு வழியே கிடையாது விதியை வெல்வதற்கு இதுதான் வழி என்று சொல்கிறார்கள் அம்மா நீ மற்றதெல்லாம் ஏனைய கடவுள்கள் இருக்காங்க பல கடவுள் இருக்காருன்னு எங்கெங்கேயோ பரிகாரம்லாம் செய்து ஏமாத்துகிறார்களே இறைவனை வந்து முதலீடாக வைத்து அவன்கிட்டலாம் போய் துடைக்காதிங்கன்னு சொல்கிறாங்க எல்லாமே வந்து விதிப்படி தான் நடக்கும் உனக்கு என்ன விதிப்படியோ தான் நடக்கும்போது எந்த கிரகமோ நட்சத்திரமோ அவர்களுக்கு வந்து உனக்கு விதிக்கப்பட்ட விதியை மாற்றுவதற்கு அவர்களுக்கு அதிகாரம் இல்லை அதனால் என்று சிந்தித்து கொண்டு உனக்கு வந்து அபாயமே வராது உனக்கு தீங்கு வராமல் சிவபெருமானை காப்பார் என்று சொல்லக்கூடியவங்க நீர் இல்லாத பாழ் நீர் இல்லாத நெற்றிபாள் என்று உரைத்த சாதாரண வந்து மகா மந்திரம் போன்ற ஒரு சொல்லுது சொத்தொடர் நீர் இல்லாத நெற்றிபாள்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இருபத்தி நாலாவது பாட்டு நல்வழியில் அதனால் முதல்ல வந்து நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் திருக்குறளை வந்து எமம் எழுட்டு உரிமை கொண்டாடுட்டா அவனை எல்லாம் நம்ம வந்து லட்சியமே பண்ணக்கூடாது அவனுக்கு மதித்து பதில் சொல்வதே இருக்குது ஒரே வினா திருவடி சேர்தல் உன்னோட நூலில் இருக்கா இறைவனோட திருவடியை அடைதல் தான் இந்த உடம்போட இந்த பிறப்போட இலக்கு என்று சொல்லி எங்கள் சமய நூல்களிலே வகுக்கப்பட்டிருக்கிறது திருக்குறளிலே அந்த முதல் அதிகாரத்திலே அதுதான் நமக்கு முதன்மையாக உணர்த்துகிறார் அந்த வேத சாரத்தை வேத ஆகம சாரத்தை தான் அங்கே திருவள்ளுவர் உணர்த்துகிறார் அது உங்கள் சமயத்தில் இருக்கிறதா என்று ஒரு வினாவோடு தொடுத்துவிட்டு அவர்களை ஒதுக்கித் தள்ள வேண்டும் என்ன நமக்கு பெருமை அது திரு திருக்குறளை இவெல்லாம் வந்து உரிமை கோருகிறான் என்றால் பல சமயத்தர்களாக இருக்கட்டும் பல நாட்டவர்கள்லாம் இதோட பெருமையை அறிந்து அந்த அவர்கள் மொழியில் வந்து மொழிபெயர்த்திருக்கிறார்கள் அப்படிப்பட்ட ஒப்பற்ற நூல் இன்றைக்கு இந்தியாவிலும் பல மொழிகளிலே நமது பிரதமர் மோடி அவர்கள் இதையெல்லாம் வந்து மொழிபெயர்த்து கொண்டு இந்த ஒப்பற்ற நூல் என்று அவர்களும் அதை வந்து முனைந்து இதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட பெருமைக்கு உரிய அந்த திருக்குறள் முதன்மை சைவ நூல் இதிலிருந்து யாரும் அதாவது வேத நூலின் ஒரு அங்கமான நூல் வேதத்தின் சாரமான சிவாகமத்தின் சாரணம் சாரணமாக சாரமான நமது சை சிவ மகாபுராணங்களின் சாரமான ஒரு ஒப்பற்ற சைவ நூல் சைவ சாஸ்திர அடிப்படையிலே விதிகளை வந்து வகுத்து கொடுத்த வாழ்வியல் விதிகளை வகுத்து கொடுத்த ஒரு ஒப்பற்ற நூல் என்று கூறி இதுவரை கேட்ட நண்பர்களெல்லாம் சிந்திக்க வேண்டும் இதை நான் ஒரு உணர்வோடு வாழ வேண்டும் எந்த உணர்வும் இல்லாமல் வந்து எந்த பிரதி உழைப்பும் இல்லாமல் எந்த கருத்துக்களையும் சொல்லாமல் வாழ்ந்து முடிவதற்காக நாம் பிறக்கவில்லை ஏதாவது நாம் பிறந்த இந்த தேசத்திற்கும் இந்த தேசம் தாங்கி நிற்கும் நம்முடைய இரத்தத்தில் அணுவோடு அணுவாக கலைந்த நமது இறைவனை போற்றக்கூடிய நமது வாழ்வியல் அங்கமான நமது சமயத்திற்கும் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு வாழ வேண்டும் என்று சொல்லி இதுவரை கேட்ட எல்லோருக்கும் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறங்கி கோமல் நான் விடைபெறுகிறேன் வணக்கம் சிவாயணம சிவாயணம சிவாயணமர்